இன்றைய வானிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் நான்கு இடங்களில் மிக கனமழையும் பத்து இடங்களில் கனமழையும் பதிவாயுள்ளது அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் இருபது சென்டிமீட்டர் மழை பதிவாயுள்ளது வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடை கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதிகனமழையும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் திருப்பூர் தேனி திண்டுக்கல் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது நாளை பத்தொன்பதாம் தேதி அன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மிகமற்றத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரிக்கடல் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தமிழக கடலோரப் பகுதிகளிலும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய ஆந்திரா மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று விச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களிலும் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்